அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வலாலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வலாலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்மா பாரிக் அலா முஹம்மதின் வலாலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலாலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இத்தகி தாவத்தில் மதுலூம், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபைன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹு ஹிஜாப், அவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே எந்த ஒரு திரையும் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்துகின்ற வார்த்தையில் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், அலட்சியம் வேண்டாம். ஏனென்று சொன்னால், இத்தகி தாவத்தில் மதுலூம், பாதிக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். லைஸ பைன வ பைனல்லாஹு ஹிஜாப், அவனுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே எந்த ஒரு திரையும் இல்லை என்று சொன்னால், அவன் கையேந்தினால், அவன் அல்லாஹ்விடத்தை கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான். பயந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். இன்றைக்கு சர்வசாதாரணமாக நாம் பல்வேறு பல்வேறு நபர்களுடைய உரிமைகளில் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். பல்வேறு நபர்கள் மீது புறம் பேசி அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களே, தௌஹீத்வாதிகளே, ஏகத்துவவாதிகளே, எச்சரிக்கையாக இருங்கள். இத்தகை தாவத்தில் மதுலும், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். சர்வசாதாரணமாக அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், மன் அஃலுல் முஸ்லீம், முஸ்லீம்களிலே சிறந்தவன் யார் என்று சொன்னால், தன்னுடைய நாவுகளாலும் கரங்களாலும் யாருடைய பிற முஸ்லீம்களுக்கு அபயம் அளிக்கிறானோ அவன்தான் சிறந்த முஸ்லீம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய நாவுகளாலும் கரங்களாலும் பிறர்களுக்கு தொல்லை தரக்கூடியவர்களாக, பாதிப்புகளை ஏற்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி பாதிப்புக்குள்ளானவர்கள், நம்முடைய நாவுகளால் கரங்களால் பாதிப்புக்குள்ளானவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அந்த துவாவிற்கும் அல்லாஹ்விற்கும் எந்த ஒரு திரையும் இல்லை என்பதிலே எச்சரிக்கையாக இருங்கள். நம்மால், நம்முடைய செயல்களால், நம்முடைய நாவுகளால் எந்த ஒரு முஸ்லீமும் பாதிப்புக்குள்ளாகிவிடக்கூடாது. அப்படி பாதிப்புக்குள்ளாகி அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விடக்கூடாது. அப்படிப்பட்ட நன்மக்களாக, சிறந்த முஸ்லீம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.